வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். இந்தியா கடந்த வாரம் கையெழுத்திட்ட ஜாவலின் டேங்க் எதிர்ப்பு ஏவுகணை ஒப்பந்தம் ஒரு சாதாரண ஆயுத வாங்குதல் அல்ல. இது ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இந்திய ராணுவத்தில் வெளிப்பட்ட மிகப்பெரிய வெற்றிடத்தை நிரப்பும் புதிய ராணுவ மாற்றம். 2009-ல் இந்த சோதனை பிரயோகமாக தொடங்கிய ஆயுதம் இன்று எல்லை மோதலின் முதல் நொடியில் கவச வாகனங்களை மேல் பக்கம் துளைத்து அழிக்கும் அதிரடி தாக்குதல் கருவியாக இந்திய ராணுவத்தில் நுழைகின்றது. Top attack, fire and forget, பனிச்சரிவு எல்லைகளில் பதுக்கல் பிரிவுகளுக்கு நேரடி தாக்குதல் அனைத்தும் சேர்ந்து இந்தியாவை எதிரியை தடுக்கும் புதிய ஆயுதத்தை உருவாக்குகின்றன. இந்த வீடியோவில் ஜாவலின் ஏவுகணையின் ரகசிய திறன்கள், ஆபரேஷன் சிந்தூரில் வெளிப்பட்ட உண்மையான இடைவெளிகள், பாகிஸ்தான் சீனா கவச படைகளுக்கு இந்தியா கொடுக்க போகும் புதிய பதிலடி, ஜாவலின் இந்தியாவிடம் தயாரிக்கப்படும் ரகசிய திட்டம், 25 CLU+100 ஏவுகணை ஒப்பந்தத்தின் பின்னணி. இந்த ஒப்பந்தம் ஒரு ஆயுத வாங்குதலாக இல்லாமல் இந்தியா புதிய ராணுவ காலத்திற்கு செல்வதற்கான முதல் முக்கிய வாசல் என்று இந்த காணொளி நிரூபிக்கும். அதை பார்ப்பதற்கு முன் இந்திய ராணுவ மற்றும் ராஜதந்திர தகவல்களை மட்டும் எளிமையாக எடுத்து வரும் நமது மீடியாவில் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் இந்திய காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். கடந்த வாரம் இந்தியா ஒரு ஏவுகணை ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதுடன் தனது பாதுகாப்பு அமைப்பில் இருந்து ஒரு வெற்றிடத்தை நுட்பமாக நிரப்பியது. இப்போது உலகம் முழுவதும் போர் என்ற வார்த்தை அதிகமாக அடிபடும் நிலையில் இந்திய எல்லையிலும் எந்த நிமிடமும் மோதல் தொடங்கலாம் என்ற சூழ்நிலை மாறியிருக்கின்றது. அப்படி ஒரு நேரத்தில் இந்தியா அமெரிக்காவிடமிருந்து ஜாவலின் டேங்க் எதிர்ப்பு ஏவுகணை வாங்க ஒப்பந்தம் செய்துள்ளது. FGM148 என்று அழைக்கப்படும் ஜாவலின் டேங்க் எதிர்ப்பு ஏவுகணை வாங்குதல் இந்தியா எப்படி எதிரிகளை தடுத்து நிறுத்துகிறது, எப்படி வேகமாக பதிலடி கொடுக்கின்றது என்பதை மறுபரிசீலனை செய்யும் ஒரு தருணம். இந்த மாற்றம் ஏன் இத்தனை முக்கியம் என்பதை புரிந்து கொள்ள 2025 ஏப்ரல் 22ஆம் தேதி காஷ்மீரில் நடந்த தீவிரவாத தாக்குதலை பார்க்க வேண்டும். அந்த ஒரு தாக்குதலை இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்பை இரண்டு பகுதிகளாக பிரித்தது. அந்த நாள் வரை இருந்த இந்தியா, அதன் பின்னர் உருவான புதிய இந்தியா. பாகிஸ்தான் பக்கத்திலிருந்து ஊடுருவி வந்த தீவிரவாதிகள் நடத்திய அந்த தாக்குதல் இந்தியாவின் பொறுமைக்கும் அரசியல் முடிவெடுக்கும் சக்திக்கும் ஒரு நேரடி சவாலாக இருந்தது. அதற்கு பிறகே இந்தியா நடத்திய Operation Sindoor இந்தியாவின் ராணுவ தைரியம் எவ்வளவு கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும் பின்வாங்காது என்பதற்கு ஒரு உறுதியான பதில். இந்த நடவடிக்கையில் இந்தியா பயன்படுத்தியது சில உள்நாட்டு ஆயுதங்களும் அதே நேரத்தில் வெளிநாடுகளில் இருந்து வாங்கிய சில உயர்தர ஆயுதங்களும். அவற்றின் சேர்க்கை இந்தியாவின் திறனை காட்டியது. ஆனால் அதே நேரத்தில் அதன் குறைபாடுகளையும் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது. ஒரு நாட்டின் ராணுவ நிலையை வெளிப்படுத்தும் ஒரு கண்ணாடி போன்று Operation Sindoor செயற்பட்டது. இந்தியாவின் 1.46 பில்லியன் மக்களுடைய பாதுகாப்பினை சுமந்து நின்ற ராணுவ அமைப்பு எந்த பிரிவுகளில் வலிமையாக இருக்கிறது, எந்த பகுதிகளில் இன்னமும் இடைவெளிகள் உள்ளன என்பதை தெளிவாக தெரிய வந்தது. இப்படியான சூழ்நிலைகளே இந்தியாவின் பாதுகாப்பு கணக்கீட்டை வேகமாக மாற்றியது. இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பின்னர் ஒரு உரையிலே ஆபரேஷன் சிந்தூரின் போது நமது ராணுவத்தினர் காட்டிய ஒருங்கிணைப்பு மற்றும் தைரியம் வெற்றி கொடுக்கும் என்பதை நிரூபித்தது. இந்த பழக்கத்தை நாமே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று கூறினார். இது இந்தியாவின் புதிய பாதுகாப்பு நோக்கத்தை தெளிவான சொன்ன வரிகள். இந்த உரையின் பின்னணியில் இந்தியாவின் ராணுவ கொள்கைகள் விரைவாக மாறுகின்றன. புதிய பாதுகாப்பு கூட்டணிகள், நவீன ஆயுத ஒப்பந்தங்கள், உள்நாட்டு உற்பத்தி ஊக்கங்கள் அனைத்தும் சேர்ந்து இந்தியா ஒரு புதிய ராணுவ காலத்திற்குள் செல்வதை உணர்த்துகின்றன. இந்தியாவின் நோக்கம் இரண்டு: அதிரடி பதிலடி மற்றும் அதற்கு முன்பே தடுப்பு திறன். அதனால் தான் ஜாவலின் டேங்க் எதிர்ப்பு ஏவுகணை மீண்டும் இந்தியாவுக்கு வருகின்றது. ஜாவலின் டேங்க் எதிர்ப்பு ஏவுகணை வாங்க இந்தியா ஏன் முடிவு செய்தது? அதை பார்ப்பதற்கு முன் எமது ராணுவ ஆய்வு உங்களுக்கு எளிமையாக உள்ளதா, விஷயம் உள்ளதா? அப்படி நீங்கள் நினைத்தால் இந்திய ராணுவ மற்றும் ராஜதந்திர தகவல்களை மட்டும் எடுத்து வரும் Namathu Media என்ற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவற விட மாட்டீர்கள். கடைசியாக இந்திய ராணுவம் ஜாவலின் ஏவுகணையை 2009ஆம் ஆண்டில் நடந்த யுத்த அபியாஸ் என்ற கூட்டு ராணுவ பயிற்சியின் போதுதான். அப்போது அமெரிக்க பயிற்றுவிப்பாளரின் கண்காணிப்பில் ஒரு இந்திய வீரர் அந்த ஏவுகணையை இயக்கினார். அது ஒரு சோதனை காட்சி. ஆனால் இந்த முறை ஜாவலின் ஏவுகணை ஒரு பிரதான ஆயுதமாக வருகின்றது. ஜாவலின் ஏவுகணை மீண்டும் இந்தியாவின் கதவை தட்டுவதற்கான பாதை 2025ஆம் ஆண்டு நவம்பர் 19ஆம் தேதி உறுதி செய்யப்பட்டது. அமெரிக்கா தனது கட்டாயமான செனட் அறிவிப்பை வெளியிட்ட போது இந்தியாவுக்கான இரண்டு பெரிய ராணுவ உபகரண ஒப்பந்தங்கள் உறுதி செய்யப்பட்டன. அவற்றில் ஒன்று ஜாவலின் டேங்க் எதிர்ப்பு ஏவுகணை, மற்றது எக்ஸ்கலிபர் நீண்ட தூர துல்லிய துப்பாக்கி ரவைகள். இந்த ஒப்பந்தத்தின் பண மதிப்பு முக்கியம்தான். ஆனால் அதன் பின்னால் இருக்கும் நோக்கம் அதைவிட முக்கியமானது. இந்தியா உலக தரத்தில் உள்ள ஆயுதங்களை பெற்றுக் கொள்வதோடு மட்டும் இருக்கவில்லை, அந்த உபகரணங்கள் நாட்டுக்குள்ளே தயாரிக்கப்படும் பாதையையும் உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இந்த புதிய ஒப்பந்தம் ஒரு சாதாரண வாங்குதல் அல்ல. இது மிக நீண்ட காலமாக இந்திய ராணுவம் காத்திருந்த ஒரு கொள்முதல் முடிவாகும். இந்திய ராணுவம் தனது மூன்றாம் தலைமுறை டேங்க் எதிர்ப்பு ஏவுகணைகளை பயன்படுத்திய நிலையில் அடுத்த தலைமுறை டேங்க் எதிர்ப்பு ஏவுகணை வாங்கும் ஒப்பந்தத்திற்கு காத்திருந்தது. 2009ஆம் ஆண்டு நடந்த யுத்த அபியாஸ் இந்திய அமெரிக்க கூட்டு பயிற்சி அந்த முடிவுக்கு தீனி போட்டது. ஒரு இந்திய ராணுவ வீரர் அமெரிக்க பயிற்றுவிப்பாளரின் கண்காணிப்பில் ஜாவ்லினை ஏவிய அந்த நொடியில் இந்திய ராணுவ அதிகாரிகளுக்கு ஒரு விஷயம் புரிந்தது. இது ஒரு சாதாரண ஏவுகணை அல்ல, ஃபயர் அண்ட் ஃபொகெட் அல்லது சுட்டுவிட்டு மறந்து விடுங்கள் என்ற திறன் கொண்ட ஒரு அதிநவீன ஆயுதம். தன்னை விட பல மடங்கு வலிமையான கவசங்களை மேலிருந்து துளைத்து அழிப்பதற்கான கருவி. இந்தியாவின் ஆர்வம் அங்கேயே முடிவடையவில்லை. இந்தியா அப்போது கேட்டது, சிலவற்றை வாங்குகின்றோம், மீதியை இந்தியாவிலேயே உருவாக்க விரும்புகின்றோம், அதற்கான முழு தொழில்நுட்பம் தேவை. ஆனால் அப்போது அமெரிக்கா முழுமையான தொழில்நுட்ப பரிமாற்றத்திற்கு தயங்கியதால் அந்த முயற்சி அப்போது தள்ளி போனது. இந்தியா அதன் பின்னர் தனது சொந்த மூன்றாம் தலைமுறை எதிர் டேங்க் ஆயுதங்களான நாகா, ஹெலினா, துருவாஸ்திரா, MPA, TGM என பலவற்றை உருவாக்க தொடங்கியது. இவை அனைத்தும் நோக்கத்தில் சிறந்தவை, ஆனால் உருவாக்கத்தில் கடினமானவை.
குறிப்பாக ஒரு ஏவுகணையின் சீக்கர் எனப்படும் சென்சார் பகுதி, அதுவும் இமேஜிங் இன்ஃப்ராரெட் சீக்கர் உருவாக்குவது உலக நாடுகள் அனைத்திலும் மிக கடினமான தொழில்நுட்பத்திற்குள் வருகின்றது. இந்தியா இதை உருவாக்கி இருக்கின்றது. ஆனால் மிக நீண்ட கால சோதனை, தோல்வி, மீண்டும் சோதனை என்ற சுற்றுகளிலும் தான். நாகா டேங்க் எதிர்ப்பு ஏவுகணை 1980களில் உருவாக்க தொடங்கப்பட்டது. ஆனால் அது முழுமையாக செயல்பட தயாராக பல ஆண்டுகள் எடுத்தது. ஹெலினா மற்றும் துருவாஸ்திரா டேங்க் எதிர்ப்பு ஏவுகணைகள் கடந்த 10 ஆண்டுகளிலும் தான் நிலைத்தன்மை பெற்றன. MPATGM இன்னமும் சோதனை முயற்சியில் தான் உள்ளது. சோதனைகள் முடிந்த பின் தான் மிகப்பெரிய அளவில் தயாரிப்புக்கு செல்லும். இதனால் இந்திய ராணுவத்திற்கு உடனடி தேவைக்கு வேண்டிய மூன்றாம் தலைமுறை ஏவுகணை தொகைகள் இன்னமும் முழுவதாக கையில் இல்லை. அதனால் தான் இந்திய ராணுவத்தின் பல படைப்பிரிவுகளும் இன்னமும் இரண்டாம் தலைமுறை பழைய ஏவுகணைகளை அதிகமாக பயன்படுத்தி வருகின்றன. அதே நேரத்தில் பாகிஸ்தானும் சீனாவும் தங்களுடைய கவச வாகனங்களையும் பாதுகாப்பு முறைமைகளையும் மிக வேகமாக மேம்படுத்திக் கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையிலும் இந்திய ராணுவத்தில் உள்ள டேங்க் எதிர்ப்பு ஏவுகணை இடைவெளிகள் வெளிப்படையாக தெரிந்தன. முக்கியமாக கடந்த மே மாதம் தொடங்கிய ஒரு மோதல் போல மற்றொன்று தொடங்கினால் பாகிஸ்தான் ராணுவம் எல்லையில் டேங்களில் தான் ஊடுருவ முயற்சிக்கும். அதை தடுக்க சக்தி வாய்ந்த டேங்க் எதிர்ப்பு ஏவுகணைகள் தேவை. இதற்காக இந்தியா அடுத்த முடிவு 100 ஜாவலின் ஏவுகணைகள் மற்றும் 25 கட்டளை இயக்க அலகுகள் உடனடி அவசர ஒப்பந்தத்தில் வாங்குவது. இது ஒரு அவசர கால தீர்வு. இந்தியாவின் சொந்த திட்டங்கள் முடிவடையும் வரை ராணுவம் போர்க்களத்தில் தற்காலிகமாக வலுவாக நிற்க ஒரு உறுதிப்படுத்தல். ஆனால் இதன் பின்னால் இன்னமும் பெரிய திட்டம் நடக்கின்றது. அந்த வாங்குதல் ஒப்பந்தத்துடன் இந்தியா அமெரிக்காவிடம் மீண்டும் ஜாவலின் ஏவுகணையை இந்தியாவில் ஒரு அமெரிக்க நிறுவனத்துடன் இணைந்து தயாரிக்க அனுமதி கோரியது. அமெரிக்காவின் Raytheon, லாக்ஹீட் மார்டின் ஆகிய நிறுவனங்களின் கூட்டு தொழிற்சாலையும் இந்தியாவின் Bharat Dynamics நிறுவனமும் இதில் இணைந்து செயல்பட கேட்டிருக்கின்றன. இதற்கு அமெரிக்கா ஒப்புதல் வழங்குமானால் இந்தியாவின் தரைப்படையின் டேங்க் எதிர்ப்பு ஆயுத தேவைக்கு அடுத்த 20 ஆண்டுகளுக்கு முக்கிய அடித்தளத்தை அமைத்துவிடும். ஜாவலின் ஏவுகணை வாங்கும் ஒப்பந்தம் வெறும் ஏவுகணைகளின் எண்ணிக்கையை மட்டும் குறிக்கவில்லை. அமெரிக்க ராஜாங்க அமைச்சின் அறிவிப்பில் இது மிக துல்லியமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த ஒப்பந்தத்தின் மூலம் இந்தியா பெறப்போவது ஏவுகணைகளுடன் பயிற்சி உதவி கருவிகள், சிமுலேஷன் ரவுண்ட்ஸ், பராமரிப்பு கருவிகள், ஆயுள் சுழற்சி ஆதரவு, தொழில்நுட்ப வழிகாட்டி புத்தகங்கள் உட்பட என பல்வேறு பாகங்கள். முக்கியமாக ஜாவலின் கொமாண்ட் லான்ச் யூனிட் எனப்படும் இயக்க அமைப்பு, பிளாக் 1 CLU அமைப்புகள் ஆகியவற்றை முழுமையாக சீரமைப்பதற்கான சேவைகளும் இதில் உள்ளன. இது இந்திய ராணுவத்திற்கு மிக முக்கியமானது. ஏனென்றால் CLU என்பது ஜாவலின் ஏவுகணையின் கண். அது இந்தியாவுக்குள் நுழையும் போது இந்திய ராணுவத்தின் பயிற்சி திறனை முழுக்க மாற்றியமைக்கும். ஜாவலின் ஏவுகணை உலகில் மிகவும் சோதனை செய்யப்பட்ட என்ற மதிப்பீட்டை வைத்திருக்கின்றது. ஆப்கானிஸ்தான் முதல் ஈராக் வரை ஆயிரக்கணக்கான நேரடி போர் பயன்படுத்தல்களில் இது உயர்ந்த செயல்திறனை காட்டியுள்ளது. 5000த்திற்கும் அதிகமான நேரடி தாக்குதல்கள் இதன் பின்னணியில் உள்ளன. மேலும் அமெரிக்க ராணுவம் இதை 2050 வரை தன்னுடைய பிரதான டேங்க் எதிர்ப்பு ஆயுதமாக வைத்திருக்க முடிவு செய்துள்ளது. இது ஒரு ஆயுதத்தின் நீண்டகால நம்பகத்தன்மையை வெளிப்படுத்தும் ஒரு அறிகுறி. இந்திய ராணுவத்திற்கு குறிப்பாக மலைப்படை பிரிவுகள், இலகு காலாட்படை பிரிவுகள் ஆகியவற்றில் ஜாவலின் ஒரு மாற்றத்தை உருவாக்கப் போகின்றது. மேலிருந்து தாக்கும் அதன் திறன், அதாவது டாப் அட்டாக் மோட், எவ்வளவு பதுங்கி இருக்கின்ற கவச வாகனமாக இருந்தாலும் அதன் பலவீனமான மேல் பகுதியை துளைத்து அழிக்கும் திறனை வழங்குகின்றது. இந்தியாவின் லடாக் டவுன்ஸ்ட்ரீம் பள்ளத்தாக்குகள், பனிச்சரிவு பகுதிகள் எல்லாம் சேர்ந்த மூன்று முனைகளில் இந்த ஆயுதம் நேரடியாக தாக்கத்தை ஏற்படுத்தும். பாகிஸ்தானின் ராணுவ டேங்குகள் இந்தியாவுக்குள் ஊடுருவ முயற்சித்தால் அவற்றை உடைத்து அழிக்கும் உறுதியான ஆயுதமாக ஜாவலின் இருக்கும்.